ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, 10ஆம் திருமொழி 6வது பாசுரம். மன்னா இம்மனித பிறவியை நீக்கி தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன் மின்னார் முகில் சேர் திருவேங்கடம்மேய என்னானை என்னப்பன் என் நெஞ்சினுளானே. மன்னா இம்மனித பிறவியை நீக்கி தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன் மின்னார் முகில் சேர் திருவேங்கடம்மேய என்னானை என்னப்பன் என் நெஞ்சிலுளானே. மன்னா இம்மனித பிறவி, மன்னா நிலைத்து நிற்காத இந்த மனுஷ பிறவி, இது மாதிரி இந்த உடம்பு இருக்கே, இது மின்னினும் மின்னின் நிலையில் மண்ணுயிராக்கைகள் மின்னின் நிலையில் மின்னலை போன்ற நிலையில்லாத இந்த பிறவி. மன்னா இம்மனித பிறவியை நீக்கி, இந்த பிறவியிலிருந்து என்னை நீக்கி தன்னாக்கி, தன்னாகின்னு இருக்குது, அதை தன்னாக்கி ஒரு மிஸ்டேக் ஆகிடுது. தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன், தன்னாக்கி தன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இனிய அருளை பொழிந்திடும் அந்த தலைவன். மன்னாயும் மனித பிறவியை நீக்கி தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன். அவன் எங்கே இருக்கான்? மின்னார் முகில் சேர் திருவேங்கடம்மேய. மின்னார் முகில் சேர், மின்னல் அடித்து கொண்டிருக்கிற மேகங்கள் நிறைந்திருக்கிற திருவேங்கடமா. மின்னார்னா மின்னல் தான், மின்னார் முகில்னா மேகம், மின்னல் அடிக்கிற மேகங்கள் சேர்ந்திருக்கிற திருவேங்கடமேய, திருவேங்கடத்தில் நித்தியவாசம் செய்கின்ற என்னானை, எனக்கு ஆனை போன்று துணையாக இருப்பான். முன்னானே படித்த ஆனாய் அப்படின்னு ஒரு இடத்துல கூப்பிடுறார் பெருமாளை. அது மாதிரி இங்கே என்னானை, எனக்கு ஆனை போன்று துணையாக இருப்பவன், என்னப்பன் என் தந்தை, என்னை ஆள்பவன், என் நெஞ்சிலுளானே, என் நெஞ்சத்தில் இருக்கிறான். முன்ன பாசுரங்களெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். அருளாய் நீயே, குறிக்கோள் நீயே அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பார். என் இடர்களையாய் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தவர் இப்போ பெருமாளை மனசுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டார். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் நாம் இந்த பாசுரத்தில். இந்த பாசுரம் ஒரு தடவை படிச்சுடலாமா? மன்னா இம்மன் நிசப்பிறவியை நீக்கி தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன் மின்னார் முகில் சேர் திருவேங்கடம்மேய என்னானை என்னப்பன் என் நெஞ்சிலுளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.